வணக்கம் உறவுகளே, எங்களது பஸ் டூர் யாத்திரையினுடைய ரெண்டாவது தொகுப்பு வீடியோ இது. ஒரிசா புவனேஸ்வரம் முடிச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து கல்கட்டா வந்து சேர்ந்தோம். ராமகிருஷ்ண மடத்துலேயே வந்து குளிக்கிற வசதிகள் நல்லா செஞ்சு வச்சுருக்கிறாங்க. பெய்டு டாய்லெட்டு தான். ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா குளிக்கிறதுக்கு டாய்லெட் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே. அங்கே வந்து நம்ம பேசஞ்சர்ஸ்லாம் விட்டோம். அவங்க எல்லாம் குளித்து ரெடி ஆகிட்டு துணியும் துவைச்சி காய போட்டாங்க. அந்த இட இடைவெளியில் நாங்கள் பக்கத்தில் ஒரு இடத்துல கேட்டு சமைச்சு சாப்பாடெலாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு நானும் உள்ளே வந்து ராமகிருஷ்ண மடத்தை பார்க்க வந்தோம். நல்லா ஓரளவுக்கு ரம்மியமான ஒரு காட்சிகள் உங்கள் பார்வையில் இருக்குது. இப்போ இந்த தனிப்பட்ட முறையில் நீங்கள் யாராவது கல்கட்டா யாத்திரை போகிறவங்களா இருந்தாலும் காலையில் ராமகிருஷ்ண மடம் வந்துட்டிங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் திறந்துருக்கும். அங்கேயே வந்து குளிக்கிறதுக்கு உண்டான வசதிகள் எல்லாமே இருக்குது. அதனால் வந்து தனியாக நீங்கள் வந்து அறைகள் எடுத்து செலவு பண்ணுங்கிற அவசியம் இருக்காது. அதை முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஆட்டோவோ டாக்ஸியோ புக் பண்ணிவிட்டு விக்டோரியா மகால், காளி கோயில், சின்ன காளி பெரிய கோயில், ஹவுரா பிரிட்ஜ் இதெல்லாம் பார்த்து முடிச்சுக்கலாம். இது உங்களுக்கு ஒரு தகவல், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அதே மாதிரி என்ன ரொம்ப கவர்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா, இங்கே நாம் தமிழ்நாட்டில் பார்க்காத, அல்லது நீங்கள் பார்த்துருப்பீங்களோ தெரியாது, நான் பார்த்ததில்ல, மலைப்பகுதிகளில் இருக்குமா என்னமோ தெரியாது, நான் சரியாக கவனிச்சல. ஆனால் இங்கே வந்து ரொம்ப அழகழகான புதுவிதமான பூக்கள்லாம் நிறைய இருந்தது. அது எல்லாமே மனதுக்கு ரம்மியமாக இருந்தது, மனதுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுத்தது. அது எல்லாமே நம்ம மக்களும் ஆர்வமாக பார்த்து ரசித்தாங்க. ரசித்து முடிச்சுட்டு அப்படியே அங்கேயே நினைவு இல்லம், விவேகானந்தர் சமாதி, ராமகிருஷ்ணன் சமாதி எல்லாமே அங்கே இருக்குது. அதையெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். இது விவேகானந்தர் கலந்துக்கிட்ட சொற்பொழிவு, சத்சங்கங்கள், அவருடைய வாழ்க்கை நிகழ்வுகள் பற்றிய படங்கள் வந்து அங்கே வச்சுருக்கிறாங்க. இது வந்து வினே விவேகானந்தர் நினைவு இல்லைன்னு தனியாக வந்து இந்த நீங்கள் முன்னாடி பெருசாக பார்த்தீங்களே ஒரு தியான மண்டபம், அதுக்கு பின்னாடி இருக்குது இது. இதுக்கு பக்கத்துலேயே வந்து விவேகானந்தரால் வைக்கப்பட்ட ஒரு மாமரமும் இருக்குது. ரொம்ப பழமையான மரம். ரொம்ப ஒரு சில கிளைகள் வந்து கீழே முறிஞ்சு விழக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும்போது அதுக்கு தூண் மரம்லாம் கொடுத்து தாங்க தாங்க வச்சுருக்காங்க, தாங்குதல் வச்சுருக்காங்க. ரொம்ப பக்கத்துலேயே வந்து கங்கை நதி, அதை வந்து இங்கே கல்கட்டாவில் ஹூக்ளி நதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கங்கை நதி ஆர்ப்பரித்து ஓடுது. அங்கே ஆனால் குளிக்கிறதுக்கெல்லாம் யாரையும் விடுறதில்ல, ரொம்ப பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அது ரொம்ப ஆழமான பகுதியும் கூட, நம்ம ஊர் கரை மாதிரி சாதாரணமாகலாம் இருக்காது. எடுத்ததுமே ஆழம் நிறையா இருக்கும். ஏன்னா கப்பல்களே அங்கே பிரயாணம் பண்ண நீங்கள் பார்த்துருப்பீங்க பல படங்களில், வீடியோக்களில். அதனால் வந்து அங்கே குளிக்க விடல. இது வே அந்த ராமகிருஷ்ண ஆசிரமத்துடைய முழு லே அவுட். இங்கே சைடில் நீல கலரில் இருக்கிறது கங்கை நதி. அங்கே நதியில் வந்து பக்கத்துலேயே வந்து படகு சவாரிக்கான ஒரு இது இருக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து பக்கத்து கரைக்கு வந்து படகுல போயிட்டு கூட வந்தாங்க நம்ம பயணிகள். பார்த்துட்டு காளி கோயிலுக்கு போகிறோம். இது கல்கட்டாவினுடைய பழமையும் புதுமையும் கலந்த நகர அமைப்பு. குறுகலான தெருக்கள் நிறையா இருக்குது. இரைச்சல் ரொம்ப அதிகம்.
பண்ணுங்க.
டவுன் பஸ் எல்லாம் ப்ளூ கலர்ல இருக்கு.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய வைத்தியநாதர் ஜோதிர்லிங்க கோயில். தமிழகத்திலிருந்து இந்த கோயிலுக்கு யாரும் பெரும்பாலும் சுற்றுலா வந்து ஏற்பாடு செய்ய மாட்டாங்க. நானுமே முதல்ல வந்து இந்த பட்டியல் இடல இந்த கோயிலை. அதன் பின்னர் தான் எனக்கும் தோணுச்சு. நிறைய ஒரு சில பக்தர்களும் நம்ம யாத்திரையாக வந்தவங்களும் கேட்டாங்க, நிறைய ஜோதிர்லிங்கம் கவராது, இது ஒன்று மட்டும் விடுது அப்படின்னு. சரி, நானும் ஏற்கனவே கேதார்நாத் போயிருக்கிறேன், பத்ரிநா பத்ரிநாத் போயிருக்கிறேன். இந்த ஒரு ஜோதிர்லிங்கத்தை பார்த்துட்டா பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தை இந்த ஒரு வருஷத்தில் நம்ம பார்த்த ஒரு பாக்கியம் கிடைக்குமே அப்படிங்கிறதுக்காக இதை சேர்த்தனேன். ஆனால் சேர்த்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா பஸ் கம்பெனிக்காரங்க கூட இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு ரொம்ப தயங்கினாங்க. ஏன்னா இது வரைக்கும் யாரும் அந்த கோயிலுக்கு போனதில்லைங்க தமிழ்நாட்டிலேருந்து. எங்கள் டிரைவர்களுக்கும் வழி தெரியாதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ஜார்க்கண்ட் வந்து அவ்வளோக்கா பாதுகாப்பு இல்லாத ஏரியா அப்படின்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் நான் தேதி கணக்கெல்லாம் போட்டு பார்க்கும்போது சிவன் ராத்திரி அன்னைக்கே வந்து இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்தது. இப்போ நாங்கள் இருக்கிறது சிவன் ராத்திரி முடிஞ்சு இருக்கக்கூடிய பகல். சிவன் ராத்திரி அன்னைக்கு விடிய காலம் வந்து சேர்ந்தோம். அன்னைக்கு பகல் கோயில் ரொம்ப திருவிழாக்குளமாக ரொம்ப விசேஷமாக இருந்தது. இன்றைக்கி வந்து தரிசனம் பண்ணோம். எப்படியோ ஒரு வழியாக கூகுள் மேப் அதை இதையும் வச்சு இந்த கோயில் வந்து சேர்ந்து தரிசனம் பண்ணதில் நம்ம கூட வந்த பக்தர்களுக்கும் ரொம்ப திருப்தி, எனக்குமே ரொம்ப திருப்தி. இந்த ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளார பன்னெண்டு ஜோதிர்லிங்க கோயில் ஸ்தலங்களுக்கு நம்ம போயிட்டு வந்துட்டோம் அப்படின்ட்டு. இன்னும் வந்து நிறையா கோயில்களை வந்து போய் தரிசனம் பண்ணுறதுக்கு பாக்கியம் கொடுத்ததுக்காக பகவானுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். இந்த கோயிலுக்கு போகிறதான ரொம்ப சிரமமான ஒரு காரியம்தான். ரொம்ப சாலை வசதிகள்லாம் ரொம்ப வசதி குறைபாடாக இருக்குது, மற்றும் பாதுகாப்பு குறைபாடு இருக்குதுன்னு தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனாலும் ரொம்ப அற்புதமான ஒரு கோயில்.
இந்த வைத்தியநாதர் கோவில் ஒரு சக்தி பீடமும் கூட. இங்கே அவன் ஐயாவனுடைய கோயில் கோபுரத்துக்கும் அம்மாவனுடைய கோயில் கோபுரத்துக்கும் நேர்த்தி கடன் வச்சு மக்கள் பாருங்கள் ஒரு சிகப்பு கயிறு மாதிரி கட்டியிருப்பாங்க. இந்த கோபுரத்துக்கும் அந்த கோபுரத்துக்கும் இணைச்சி கட்டிகிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. அதே மாதிரி தொடர்ந்து அதை அவுத்து சிலருக்கு வந்து பிரசாதமாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இதையெல்லாம் கண்டு கழித்தோம். ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த அன்னைக்கு அன்னதானங்களை நிறைய இடங்களை பண்ணாங்க. இருந்தாலும் எங்கள் பக்தர்களை யாரையும் வாங்கி சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டோம். ஏன்னா அங்கத்த உணவு பழக்க வழக்கங்கள் வந்து நமக்கு செட் ஆகாது, உடம்புக்கு கெடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சமைச்ச சாப்பாடு தான் சாப்பிட்டு வந்தோம். சிவன் ராத்திரிங்கிறதுனால எங்களுக்கு சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு மேலே க்யூ நிற்க வேண்டியதாக போயிடுச்சு. இப்போ நம்ம போயிட்டு இருக்க லைனையும் தாண்டி அதுக்கப்புறம் மண்டபம் மட்டம் திருப்பதியில் பட்டி போடுறாங்க இல்லையா, அது மாதிரி போட்டு அடைச்சி வச்சு அடைச்சி வச்சு விட்டாங்க. எல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு வந்து நாங்கள் கயா போய் சேர்ந்தோம். போகிற வழி எல்லாமே ரொம்ப வனப்பகுதியான பிரதேசங்கள் தான். ரொம்ப அற்புதமாக இருந்தது, கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அழகு இருக்கிற இடத்துல ஆபத்தும் இருக்குன்னு சொல்கிற மாதிரி எல்லாமே நல்லா திருப்தியாக முடிஞ்சது. ஜார்க்கண்ட் போயிட்டு வந்தது இந்த சுற்றுலாவில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோலுமொரு துன்பம் இல்லாத வாழ்வும் ஒரு மந்திரமா சொல்லி அவங்கள ஒரு வாழ்த்து பண்ணிட்டு சாப்பிட ஆரம்பிக்கணும். ஓம் ததேவ லக்னம் தீனம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவா வித்யாபலம் தெய்வபலம் ததேவா லட்சுமிபதே தே கௌரிபதே தே வாணிபதே தே தேங்கிரீகம் ஸ்மராமி மமோ வார்த்த சமஸ்த துரித ஜெயத்வாரக பார்வதி பரமேஸ்வரி பிரீத்தியர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய கர்மணக துதிய வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டமிதே கலியுகே பிரதமே பாதே ஜம்பு தீவே பாரத வருஷே பரதக்கண்டே வேரேகோ தட்சிண திக்பாகே ஸ்ரீசைலஸ்ய கயா சேத்திரஸ்ய சஷ்டி சம்மச்சரேனே வியாபாரகாரிகே அஷ்ட ஐஸ்வர்யார்த்தம். வடை ஒன்று ஒன்று தான், தயவு செய்து இன்னொன்னு கேட்காதீங்க.
நான் என்ன கொஞ்சம் சாதம் வைக்கிறாங்க. ஏன்னா என் கை கொஞ்சம், நான் கொஞ்சமாக சாப்பிட்றதுனால என் கை அவ்வளோதான் வரும்.
கௌதம்
அப்படி வாங்க, லைனா வாங்க.
கௌதம் இங்க
எனக்கு வடை ஒன்று, வடை ஒன்று அப்பளம் கொடு.
அப்படியே பொரியல் வாங்கிட்டு போயிருமா.
அதுக்கு தான் என்ன இருந்தாலும் நாவே டக்குன்னு குயிங்க போட்டுருந்தேன். முட்டை வச்சினோட எல்லாம் வரிசை திரி திரி உலக்கடி உலக்கடி போயின்னு வந்திருந்தாங்க.
பொரியல் வாங்கி வந்துருமா, இங்க வந்து வந்து நாங்க பல கை நீட்ட தட்டி விட்டுறாதுமா.
சரிம்மா நான் வந்துக்குவாங்கம்மா, சாப்பாடு அவங்க போட வந்துட்டாங்க. உப்பு போடா முதல்ல, உப்பு பண்ண போடா. ம் உப்பு பண்ண மாற்றி மாட்டுக்கோ. உப்பு பண்ண முதல்ல போடு. கூட்டணும் போட்டு கையோட ஆப்பக்கா வாங்கிட்டு போயிருங்க. எதையும் வாங்கிட்டு போய் கூட்டு வாங்கிட்டு போயிருங்க ஒரு பக்கம்.
அம்மா அப்பளம் வேணா திரும்பி கூட கேளுங்க, வடை கேட்காதீங்க.
கயா முடிச்சுட்டு அன்னைக்கு இரவு கயாவிலேருந்து கிளம்பி மறுநாள் விடியகாலைக்குள்ளார வாரணாசி வந்து அடைஞ்சோம். வாரணாசியில் படகு ஒன்று எடுத்துக்கிட்டு அக்கறைக்கு போய் எல்லோரும் குளிச்சுட்டு திதி தர்ப்பணங்கள் கொடுத்துட்டு மற்ற படித்துறைகள்லாம் சுற்றி பார்த்து மணிகர்ணிகா காட்டெலாம் சுற்றி பார்த்துட்டு நம்ம தங்கியிருந்த இடத்துக்கு வந்து மதிய உணவு கொடுத்தோம். மதிய உணவு வந்து இந்த இடத்துல வந்து எங்கள் ஊரை சேர்ந்த ஒருத்தர் பிரகாஷ் அப்படிங்கக்கூடிய நமது சகோதரர் அன்னதானம் கொடுத்தாரு. அவங்க அம்மாவினுடைய நினைவு நினைவாக அவர் அவங்க அம்மா வந்து காசியில் வரணும்னு விருப்பப்பட்டாங்க, வர முடியல அப்படிங்கிறதும். இந்த யாத்திரையில் வந்து நிறைய தெரிஞ்ச அன்பர்களும் ஒரு சிலர் அந்தந்த குறிப்பிட்ட நாளில் சில ஊர்கள் அன்னதானம் கொடுங்கன்னு பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம யாத்திரையில் வந்து கலந்துக்கிட்டவங்களும் இதுக்கு முன்னாடி நீங்கள் கயாவில் பார்த்துருப்பீங்க. அந்த கயாவில் ராஜேஸ்வரி அம்மா அப்படிங்கிறவங்க திருநெல்வேலியை சேர்ந்தவங்க, நம்ம யாத்திரையில் வந்தவங்க. அமாவாசை அன்னைக்கு கயாவில் இருக்கிறதுனால அந்த அன்னைக்கு எங்களுடைய சார்பாக அன்னதானம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சாப்பாட்டுக்கு என்ன செலவாகுதோ அந்த இதை தொகையை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இது போல் வந்து சில நிறைய இட ஊர்களில் நிறைய இடங்கள்ல ஏற்கனவே முன்பதிவு செஞ்சும் அன்னதானத்துக்கு நம்மக்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. அதுபோல் இன்றைக்கி காசியில் நம்ம அன்னதானமும் கொடுத்தோம். ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும்போது சிவபாராயணம் மோதி நம்ம வந்து அன்னதானம் கொடுத்தோம்.
சிவனே போற்றி, ஏகம்பத்திரை எந்தாய் போற்றி,
காவாய் கழக திரளே போற்றி.
கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
நம சிவாய வாழ்க நாதன் இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாழ்க. ஓங்கி ஆண்ட குருமனிதன் ஆகமமாகி நின்ற அன்னை பாண்டாள் வாழ்க.
அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் செய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. பரங்குவிவார் மகிழும் கோன்கழல்கள் வெல்க. இறங்குவிவார் உமிக்கும் சீயோன் தலை வெல்க. ஈசனடி போற்றி, இறையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, தேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, வாராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவனவன் என் சிந்தை உன்னின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை உந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் தன்னுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி என்னுதற்கு எட்டாய் எழிலார் கடலிறைஞ்சி நிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சி கொல்லா வினையே புகழுமாறு வந்தடி புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசூரராய் முனிவராய் தேவராய் எல்லா நின்ற தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பெருவிளைத்தேன் பெருமான் நீயே உன் பொன்னடிகள் கண்டின்று இருட்டேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாங்கா வேதங்கள் ஐயா என ஓதி ஆண்டவென்ற நுண்ணியடி பொய்யாய் தனியாய் எமான நாம் விமல பொய்யான எல்லாம் ஓயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே விஞ்ஞானம் இல்லாதே இந்த பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்வாய் என்னை புரிவாய் நின்றொழி ஆட்டத்தின் நெறியாய் மெய்யாய் நஞ்ஞானே ஆட்டம் நலங்கழிய நின்ற மறையோனே கலந்த பால் கலந்தாற் போல எழுந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று இறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் இரங்கலோ நெஞ்சுடைய வினோதன் ஏற்ற மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையின் தன்னை மறைந்திரிய மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் மருங்கல்வாய் கட்டி புறந்தோல் தேனும் புழழுக்கும் மூடும் மனந்தோறும் அன்பர்க்கு வாயின் குடிலை அலங்க புலனைந்தும் வஞ்சனை நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதொரு கழுமல வனநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருகவே இருந்ததே. வாழ்க வாழ்க அந்த எல்லாம் ஆனந்த தீயதெல்லாம் அரணாமமே சூழ்க வையகம் உயர்த்தீகவே. சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு ஆளிக்குமாறு கண்டு இன்புற இன்னம் வாளிக்குமோ இப்பிறவியே.
ஓம் ததே சுக்லாம்பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாயே சர்வ விக்னோபசாந்தயே தே மகா சங்கல்பம் கிரியாதே ததேவ லக்னம் தினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லட்சுமிபதே தே கௌரிபதே தே வாணிபதே தே தேங்கிரீகம் ஸ்மராமி மமோபாக்த சமஸ்த துரித ஜெயத்வாரக பார்வதி பரமேஸ்வரி பிரித்தியர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய கர்மனக துதிய வராககல்பே வைவஸ்வத மன்வந்திரே அஸ்மிதே கலியுகே பிரதமே பாதே ஜம்பு தீபே பாரத வருஷே பரதகண்டே மேரேகோ தட்சிண திக்பாகே காசி வாரணாசி கிராமே ஸ்திதே காசி விஸ்வநாத ஆலய சமீபே அன்னதான ஆரம்பகால சமயனே அஸ்ய மங்களகர சோபகிருதி வருஷநாமதேச உத்தராயண புண்ணியகாலே கும்பமாசே சதை நட்சத்திரம் அனந்தர பூரட்டாதி நட்சத்திரோகால சமயனே சுபயோக சுபகரண ஏவாங்கன விசேஷன விசிட்டாயாம் அஸ்யாம் ஆத்மானாய் சூத்திரம் அனுகுல தேவாங்க தெய்வீக பிராமணகுல மரலேலார் வம்சா யாந்தர் கோத்திரம்
சீட்டு போகிறதுக்கு கொட்டுறாருல
அது வரல.
கார்த்திகை மகரிஷி கோத்திரம்.
கார்த்திக் மகரிஷி கோத்திரோத்பவஸ்ய மரலேலார் வம்சஸ்ய முத்துகிருஷ்ணன் நாகலட்சுமி குமாரஸ்ய உத்தர நட்சத்திரோ ஜாதஸ்ய பிரகாஷ் நாமதேஷ்ய மக நட்சத்திரோ ஜாதஸ்ய மாலதி நாமதேஷ்ய சித்திர நட்சத்திரோ ஜாதஸ்ய ரித்திகா நாமதேஷ்ய உத்தராட நட்சத்திரோ ஜாதஸ்ய ஜனனி நாமதேஷ்ய உத்தராட நட்சத்திரோ ஜாதஸ்ய சிவ கார்த்தி நாமதேஷ்ய சக குடும்ப சேம தைரிய தைரிய விஜய வீரியாயுள் ஆரோக்கியம் அஷ்ட ஐஸ்வர்யார்த்தம் சித்திரத்தை சமானஸ்ய தொழில் மார்க்கேனே வியாபார மார்க்கேனே பிஎம் டெக்ஸ் பிஎம்பி டெக்ஸ் நாமதேஷ்ய
P M P exports.
P M P export நாமதேச நாகலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் நாமதேச பிஎம்பி கிரீன் பார்ம் ஹவுஸ் நாமதேச சக குடும்ப சேம தைரிய தைரிய விஜய வீரியாயுளாரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்யாதம் சித்திர ததுமானச வியாபார தரகே நாமதேச நியாயமார்க்கேனே தர்மமார்க்கேனே தொழில் வியாபார அபிவிருத்தி சித்திரத்தோ குலதேவதா குடும்ப தேவதா பாரம்பரிய தேவதா கிருபாகடாட்சம் சித்திரஸ்து அஷ்டலட்சுமி அம்பா பரிபூர்ண கிருபாகடாட்சம் சித்திரத்தோ நவகிரக தோஷாதி நிவர்த்திரத்து இகதிஷ்டி மானதிஷ்டி அபிமான திஷ்டி சகலவித திருஷ்டி தோஷ நிவர்த்திரத்தோ தம்பத்யோகோ முக வசீகரணா சித்திரத்தோ குமாரகுமார்த்தீசிய வித்யார்த்தீனாம் சகலவித பரிச பல பிரசா சித்திரத்து மேதா அயக்ரீவ சுவாமி கிருபாகடாட்சம் சித்திரத்து சரஸ்வதி அம்பா பரிபூரண கிருபாகடாட்சம் சித்திரத்து ஆதௌ அன்ன அன்னதான கால சமயேன பைரவ பூஜாம் கரிஷ்யே.
யாரு கொடுக்கறது?
பைரவருக்கு பைரவருக்கு காசியில் கொடுக்கறதா?
பைரவர். இல்ல இல்ல, யாரு அன்னதானம் பண்றது?
எங்கள் வீட்டு பக்கத்தில் பிரகாஷ்ன்ட்டு ஒருத்தர், அவங்க அம்மாவெல்லாம் காசி கூப்பிட்டு வரணும்னு ரொம்ப முயற்சி பண்ணாங்க. வரவே அந்த அம்மாவும் ஆசைப்பட்டது, வர முடியல, போயிட்டாங்க. அதனால் அந்த அம்மா நினைவாக வந்து
விடுங்க, விடுங்க, விடுங்க.
அவங்க வரல.
அவங்களாம்
யாரு இது வந்தாங்க?
ஒரு ஓரமாக வைங்கண்ணா அந்த மாதிரி இதை பிரசாதத்தை. சாப்பாட்டை நல்லா கிண்டி விட்டு வைங்க மாமா, மேலே நல்லா கலக்கி விட்டு கிதறி விட்டு வைங்க, கிளறி விட்டு மேலெல்லாம் கொஞ்சம் இது போன மாதிரி இருக்கும்.
சாமி கொஞ்சமா வைங்க, கொஞ்சமா வைங்க,
கொஞ்சமாக வைக்கணும், கொஞ்சம் தனிச்சு குடிக்கணும். இது அன்னத்துக்கு மே அன்னத்துக்கு மேலே வரக்கூடாது.
தட்டை நல்லா தனிச்சு எப்படிங்க, தட்டு நல்லா தனிச்சு கொடுங்க.
இது யாருது?
இது யாரு தட்டு சார்?
இந்த அந்த ஆமாம் பெரியம்மா இது
கருப்பையா சார், இந்த மொதல் தட்டு யாருது?
உட்காரு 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 உட்காரு. ஆ பெரியம்மா இது சாம்பார் மட்டும் கொடுங்க.
சரி இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு ஒரு அம்மா ஒரு ஐயா ரெண்டு மினிட் இருங்கம்மா.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுற, அப்புறம் வந்து வாங்கிக்கிட்டோம். ரசம் இருக்குது, மோர் இருக்குது, எல்லாம் இருக்குல்ல. காய் பொரியல் கொஞ்சம் வை. ம் காசியில் ரெண்டு நாள் தங்கியிருந்தோம். முத நாள் கோயில் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரெண்டாவது நாள் வந்து சின்ன சின்ன கோயில்களை பார்க்கறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கோட்டை செட்டியார் செட்டியார் சத்திரத்தை பார்க்கணுன்னு நிறைய பேர் விருப்பப்பட்டாங்க. நம்ம கூட வந்தவங்க அவங்கள அழைச்சிட்டு நாட்டுக்கோட்டை சத்திரத்தை கொண்டு போய் காட்டினேன். அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டுக்கோட்டை செட்டியார் சத்திரத்தில் நமக்கு தேவையான சில பொருட்கள்லாம் விற்கிறாங்க. காசி தீர்த்த சொம்பு, ப ஸ்படிக மாலை, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விற்கிறாங்க. அந்த பொருட்களை எல்லாம் கொள்முதலும் பண்ணிக்கிட்டு வந்தோம். இது வந்து கா காசி விஸ்வநாதர் கோயிலினுடைய நாலாம் நம்பர் கேட்டு. இதன் வழியாக இந்த இடதுபுறமாக போகக்கூடிய பாதையில் போனோம்னா காலபைரவர் கோயிலை நம்ம அடையலாம். அந்த காலபைரவர் கோயில் போகும்போது நின் நடந்தே தான் போனோம் நாங்கள். அதை ஒரு சிலர் முடிஞ்ச முடியாதவங்கெல்லாம் ஆட்டோ ஜீப் வச்சு அனுப்பிட்டோம். நாங்கள் வந்து நடந்தே போகணும், காசி நகரத்தை சுற்றி பார்க்கணுன்னு ஆர்வமுள்ள சிலர் எங்கள் கூட வந்தாங்க. நடந்தே போய் இந்த காசி விஸ்வநாதர் நாலாம் நம்பர் கேட்டு வழியாக போய் அதை பார்த்துட்டு வந்தோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திரிவேணி சங்கமம். திரிவேணி சங்கமத்தில் இந்த கடந்த ஒரு வருஷத்தில் பத்து தடவைக்கு மேலே நான் காசி திரிவேணி சங்கமம் போயிருந்தாலும் இந்த தடவை தான் வந்து நடு ஆற்றுல, அதாவது க கங்கா யமுனா சரஸ்வதி மூணு சங்கமிக்கக்கூடிய நடு ஆற்றுல இடுப்பளவு தண்ணியில் இறங்கி குளிக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது. இதுக்கு முன்னெல்லாம் போனப்போ ஆற்று நிறைய தண்ணி போயிட்டு இருந்தனால கரையில தான் குளிக்கிறதுக்கு விட்டாங்க.
இந்த தடவை மிகப்பெரிய பாக்கியமாக இதை நான் கருதுகிறேன்.
கருப்பையா சார் பாருங்கோ, குள்ளாய கழட்டிங்கோ. ம் சுப்புலட்சுமி அம்மா. ம்.
அந்த பக்கம் பெரிய படித்துறையாக இருக்க மாட்டேங்குது.
எல்லாம் மாற்றி விட்டுட்டாங்க ஐயா.
ஏன்டா எடுத்து போட்டுங்க போதும், அவ்வளோதானே.
நம்ம பேருந்து ஓட்டுறதுக்கு ரெண்டு டிரைவர் வந்திருந்தாங்க, லக்ஷ்மி நாராயணன் மற்றும் கோமதீஸ்வரன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவர் கோமதீஸ்வரன். இவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் கூட. பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு நம்ம திரிவேணி சங்கமத்தில் இருந்தோம். இப்போ திரிவேணி சங்கம வேலையெல்லாம் முடிச்சுட்டு அயோத்தி கிளம்புறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதை போகிற வழியில் இவர் பிறந்த நாள்னு தெரிஞ்சதுனால ஒரு இடத்துல கேக் வாங்கிட்டு அங்கே அயோத்தி போகிற வழியில் மதிய சாப்பாட்டுக்கு நிறுத்தணும் ஒரு பெட்ரோல் பங்கில். அங்கே வச்சு இவருக்கு கேக்கெல்லாம் வெட்டி சிறப்பாக கொண்டாடினோம். அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ணோம். முன்னாடியே வந்து அவருக்கு இதெல்லாம் சொல்லலை, திடீர்னு பண்ணதுனால ரொம்ப ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாரு.
யாத்திரை குழு சார்பாக கேக்கு பாத்தீங்கன்னா அவருக்கு பரிசா
வேணா இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. பிறந்த பிறந்த தின வாழ்த்துக்கள்.
எத்தனை வயசு ஆகுது?
பல்லாண்டு காலம் நீடூழி வாழணும் நல்லா.
சரியா நாற்பதா?
நம்ம யாத்திரை குழு சார்பாக நம்ம குருநாதர் அவருக்கு மரியாதை செய்வார்.
நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லாம் கலந்த மனிதர்களை ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய யாத்திரைகளுக்கு பல தடவை கூட்டிகிட்டு வந்துருக்கீங்க.
நம்ம
அது என்ன பிரயோஜனம்? ஒரு தடவை நீங்களே மனசு வந்து கீழே உட்காந்துருப்பீங்க, என்னடா வாழ்க்கைன்னு. ஆனால் இது வந்து யாருக்குமே கிடைக்காத எப்போ ஏதோ ஒரு ஜென்மத்தில் நீங்கள் ஒன்றுனா பெரிய புண்ணியம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வண்டி போட்டி இந்த மாதிரி யாத்திரைகள்லாம் வர்றது யாராலையும் முடியாது. இவ்வளோ பெரிய இதை கொண்டுட்டு வந்துருக்கீங்கன்னா சதய நட்சத்திரம் கும்பராசியா, புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, புனர்பூச நட்சத்திரம் கோமதீஸ்வரனா. ராஜாதிராஜாய பரஜக்கி சாகினே நமோ வயம் வைஸ்வரனாய குர்மகே சமேகா மாங்கா மகாமாய மைக்கம் காமேஸ்வரோ வைஸ்வரணோ யதாதி குபேராய வைஸ்வரணாய மகாராஜாய நமோ நமக. தனம் தானியம் பகுபத்திரலாபம் சதி சம்பத்தரம் லட்சுமி கடாட்சம்
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்க.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, நான் சுற்றி எடுக்கிறேன்.
இந்த பேக்கில் எத்தனை பணம் போடுவ நீ?
சார் இங்க பாருங்க.
பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க.
போயிருங்க போயிருங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.